அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து எனக்கு ஏதாவது ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது டாக்டர், கழுத்து வலியோ இடுப்பு வலியோ இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நாளடைவில் இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டராக எனக்கு மாறிடுச்சு. ரொமட்டாய்டு மாதிரியான பிரச்சனை, இல்லை சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனை, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளாக வந்து மாறுது. எங்களுடைய பரம்பரையில் யாருக்குமே இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக நீங்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எனக்கு என்னோடய சுச்சுவேஷன் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் அந்த சூழ்நிலையில் என்னால் வந்து ஹாப்பியாக இருக்க முடியலை. ஸோ நான் வந்து எப்போவுமே ஒரு மூட் ஸ்விங்ஸ்லேயே இருக்கேன். இல்லை நிறைய சமயங்களில் டிப்ரெஷனுக்கு போகிறேன், சில சமயங்களில் ரொம்ப பதட்டமாகறேன், சில சமயங்களில் எதை பற்றியுமே எனக்கு யோசிக்க பிடிக்கல, எந்த வேலையுமே செய்ய பிடிக்கல, எனக்கு மைண்டுமே வந்து ஒரு ப்ராப்பராக இல்லை, உடம்புமே வந்து ப்ராப்பராக இல்லை. ஸோ மற்றபடி எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக தான் டாக்டர் இருக்குது அப்படின்னா இதுக்கு உங்களுடைய வயிறு கூட வந்து ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கலாம். ஸோ ஏன்னா நமக்கு வயிறு செகண்ட் பிரைன் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த வயிறு தான் நிறைய சமயங்களில் நம்மளுடைய மனதை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா, முக்கியமாக மைண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இதுதான் நமக்கு இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் வந்து பேதிக்கு மருந்து எடுத்து உங்கள் குடலை சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான நோயும் வராமல் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்படி வயிறு வந்து இந்த பிரச்சனைகளெல்லாம் உருவாக்குது அப்படின்னா, யூஸ்வலாக நம்மளுடைய வயிற்றுப்பகுதிக்கு நரம்பு தூண்டுதல்கள் வந்து இருக்கும். இது வந்து எப்போவுமே வந்து நம்மளுடைய மூளையோட தொடர்ந்து வந்து பேசிகிட்டே இருக்கும். ஸோ மூளையிலிருந்தும் இதற்கான சிக்னல்ஸ் வரும், நம்ம வயிற்று பகுதியிலிருந்தும் சிக்னல்ஸ் வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து போகும். ஸோ இந்த 90% செரட்டோனின் அப்படிங்கிறது நம்ம வயிற்று பகுதியில் தான் வந்து உருவாகுது. இந்த செரட்டோனின் அப்படிங்கிறத வந்து ஒரு ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல தேவையான அளவு சுரந்தது அப்படின்னா உடம்புல இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்காது, நல்ல மனது மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு திருப்தியான ஒரு மனநிலையோடையும் சேஃபான ஒரு மனநிலையோடையும் வந்து நம்ம இருப்போம். ஸோ இந்த ஹார்மோன் வந்து சுரக்கிறதுக்கான அந்த ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்ம வயிற்று பகுதியில் தான் வந்து உருவாகுது. அப்படிங்கிறதுனால செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இந்த மனது அப்படிங்கிறது முதல்ல வந்து பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது நம்ம எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு பதட்டத்திலே வந்து இருக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக கோபப்படுறோம், இல்லை சாதாரண ஒரு விஷயம் கரெக்டாக நடக்கலை அப்படின்னா கூட ஒரு பயத்தோடு இருக்கிறோம், இல்லை ரொம்ப பதட்டப்படுறோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல நிறைய கார்டிசால் ஹார்மோனை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இந்த கார்டிசால் வந்து நமக்கு அதிகமாக சுரக்கும் பொழுது நம்ம குடலுடைய மேற்பரப்பு, அதாவது வந்து அது நல்லா ஒரு திக்காக வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அது வந்து ரொம்பவே வந்து மெல்லிசாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி மெல்லிசாக மாறும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லே வந்து சில சமயங்கள் அது சரியாக செரிமானம் ஆகாமல் நம்மளுடைய ரத்தத்துக்குள்ளே வந்து நுழையும் பொழுது அதுதான் வந்து நமக்கு நஞ்சாக வந்து மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நிலைகளில் தான் நமக்கு இந்த ஆட்டோ இம்யூனிட்டி, தன் நோய் எதிர்ப்பு திறன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து ட்ரிகர் பண்ணுறதுனால நமக்கு இந்த ரொமட்டாய்டு மாதிரியான பிரச்சனைகள், தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான நோய்கள் வந்து வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவுகளாக இருக்குது, தொடர்ந்து வயிற்றில் வந்து உப்புசம் இருக்குது, செரிமான கோளாறு இருக்குது, நம்ம அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, வைரஸஸ், ஃபங்கஸ் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பித்து கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அளவில் அதிகமாகும். இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து ஸோ நம்ம உடலுக்கு தேவையான அந்த செரட்டோனின் ஹார்மோனை வந்து சுரக்காது. அதே மாதிரி சில வகையான வைட்டமின்ஸையும் வந்து இது சுரக்காது. இதனால் வந்து நமக்கு எப்போவுமே நோயோடையே இருக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து உருவாகும். ஸோ எனக்கு எந்த காரணமே தெரில டாக்டர், ஆனாலும் நான் தொடர்ந்து வந்து டிப்ரெஷன்லேயே இருக்கேன், ஏதாவது வந்து நோய் எனக்கு வந்துட்டே இருக்குது, ஒரு ரொமட்டாய்டு மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வந்து இதை எதுவுமே வந்து எனக்கு கண்டுபிடிக்க முடியல, ஆனால் எப்போவுமே உடலும் வந்து வலியாக இருக்குது, மனதுமே வந்து ரொம்ப டிப்ரெசிவாக இருக்குது, கூடவே செரிமான கோளாறுகளும் இருக்குது, முக்கியமாக ஒரு சில உணவுகளை சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, ஸோ வயிறு கொஞ்சம் உப்புசமாக ஆகும், ஸோ அந்த உணவை பார்த்தாலே சில சமயங்களில் வெறுப்பு உண்டாகிறது, இந்த மாதிரி நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடலை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நிலை தொடர்ந்து இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஸோ ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டராக வந்து முழுக்க வந்து கன்வெர்ட் ஆகும்பொழுது இன்னும் அதற்காக நம்ம வலி மாத்திரைகளையோ ஸ்டீராய்டு மாத்திரைகளோ அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம வந்து தள்ளப்படுறோம். ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுக்கு ரொம்ப வந்து மைண்டு ஒரு ப்ராப்பராக இல்லை, மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது, பாடியில் எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னா குடலை சுத்தம் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ நீங்கள் என்னென்னலாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நல்ல ப்ரீபயாட்டிக் அண்ட் ப்ரோபயாட்டிக் உணவுகளை வந்து எடுத்துக்கணும். ஸோ ப்ரீபயாட்டிக் அப்படின்னா வந்து அதாவது பூண்டு, வெங்காயம், அதே மாதிரி வந்து வாழைப்பழம், இதெல்லாமே வந்து நல்ல ப்ரீபயாட்டிக். ப்ரீபயாட்டிக் அப்படின்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களை வந்து அதனுடைய உணவாக வந்து பயன்படக்கூடிய ஒரு விஷயம், இல்லை அதனுடைய அந்த திறனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை தான் நம்ம ப்ரீபயாட்டிக்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தொடர்ந்து எடுத்துக்கணும். இந்த நார்ச்சத்துக்களை தான் வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களை வந்து உணவாக வந்து எடுத்துக்கும். ஸோ அதே மாதிரி ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறது ரெடிமேடாக நம்ம வந்து இந்த நல்ல பாக்டீரியங்களை உள்ளே எடுத்துக்கிறது. ஸோ அது வந்து நம்ம மோர் வந்து எடுத்துக்கலாம், வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ண ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத ஊறுகாய் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நீராகாரம் வந்து எடுத்துக்கலாம். இது கூட எளிமையான உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது, சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான ஒரு நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்கிறது, சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, ஆர்கானிக்கான ஃபுட்டை வந்து ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச மட்டும் பாரம்பரிய அந்த சமையல் முறைகளை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பயன்படுத்துறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். செரிமான கோளாறுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ மனதளவுலையும் நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும்போது மானசா கேப்சூல்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டராக மாறாமல் நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அது முக்கியமாக 30 வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே வந்து ஏதோ ஒரு காரணத்தால் எப்போவுமே நான் ரொம்ப டவுனாக இருக்கேன், சில பேருக்கு தூக்கம் வந்து தடைப்படுறது, சில பேருக்கு அதிகமான ஒரு தூக்கம் வந்து இருக்குது, ஏதாவது ஒரு வலி உடம்புல இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, நல்ல ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் உணவுப் பொருட்களையும் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து எடுக்கிறது, சுவாச பயிற்சிகள் தியான பயிற்சிகளோட சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி எளிமையான ஒரு நடை பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வயிறு பிரச்சனையினால் உங்களுடைய மனது பாதிக்கப்படுறதும் உடல் பாதிக்கப்படுறதுமான நிலைகளை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.